இப்போ ஸ்டெயிலில் சேவ் வந்து வந்து நீங்கள் பண்ணும்போது நீங்கள் நிற்கிறீங்கன்னா பார்க்கும் போது ஒன் டூ த்ரீ நடு மண்டையில் போய் தொடணும் தொட்டார் சேர்ந்து ஒன் டூ த்ரீ ஓ ஓ குத்துடும் கண்டின சுத்து பழக்கணும் இது தொடலாம் அதை மாறிக்கலாம் உட்காச்சியான இருப்பில் திரும்ப மேலே திரும்ப ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ஸ்டெயில்ல நிற்கலாம் ஒன் டூ த்ரீ அது முடியும் இப்போ பானை போது முடிச்சா தான் பானை